கைலாயத்தில் பிறந்ததாம் தமிழ் வில்லுப்பாட்டு. அப்பேற்பட்ட வில்லுப்பாட்டை பதிவேற்றம் செய்யும் தமிழ் வில்லுப்பாட்டு டூ பாயிண்ட் ஓ சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கடவுள்.
மாடனிலும் மாடனையா ஏ மன்னே நானே கொம்பமாடா ஐயனே ஆயிரத்தெட்டு மாடனிலும் நீ அதிகாரி கொம்பையாவா அந்த பூலுடையார் வாசல் தெய்வம் ஏ ஒளக்குடியா மலையில் வாழும் ஏ உக்கரமூர்த்தி கொம்ப மாடா ஓ கொம்பு ரெண்டும் விளைய அயனி கூட்டினதால் தீயெறிய உன் கண்கள் ரெண்டும் அனல் பறக்க ஏ ஐயாவானே கொம்பமாடா உனக்கு மனிதர் போல உடல் அழகும் காளை மாடு போல முகம் அழகும் மனித உடல் மாட்டு முகம் ஏய் மாட்டு முகம் ஏ மன்ன நானே கும்ப மாடா ஏ ஐயாவான கொம்பமாடா அந்த அமர கும்பமா முனி உருவம் கொண்டு நீ கைலாச பதியதில அந்த கும்ப முனியா பிறந்த தெய்வம் அந்த ஆதி வெள்ளி கையிலையில ஐய பகவான் பார்வதி திருப்பூட்டில் வட கைலாயம் தாழ்ந்ததால நீ தென்கோடிய கையமர்த்த ஆத்தவத்திலேதான் பெரியவர்தான் அந்த தவமுனிவர் அகஸ்தியர்க்கு நீ தென்கோடிய கையமர்த்த ஐயா கும்பமுனி என்ற வடிவத்தோடு ஐயா கும்பமாடன் காவலோடு ஆதி கைலாச பதிகடந்து கருண சங்கிரி மலகடந்து எங்கு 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 வருவாரானா என் மலையழகி மலவாசல் பூலுடையார் வாசல் தெய்வம் ஐயா வாசல் தெய்வம் எங்க புகழ் பெருத்த கும்பமாடம். ஏ ஐயான கொம்பமாடம் நீ கும்பமுனியா இருந்த தெய்வம் அந்த பூலுடையார் பின்னால நீ கொம்பு மாடனாய் வளர்ந்த தெய்வம் அந்த ஒளக்கூடி மலையதில ஒய்யார புளிய மரம் அதிலை உனக்கு முதல் நிலையம் பெற்ற தெய்வம் ஏ பேரு பெற்ற எங்கள் கொம்பு மாடம் பொன்னோடும் பொருளோடும் நீ புகழோடு தோன்றி அந்த உனக்கு போலுடையார் சாஸ்தாவோடு ஆ முன்னும் நல்ல பின்னுமாக ஐய பெண்ணுமாக எங்க கொம்ப மாடசாமி வருவாரோ. அப்போ முன்னும் நல்ல பின்னுமாக மூர்க்கமுள்ள தெய்வம் அது வேண்டிய வரங்கள் பெற்று ஐயனான கொம்பமாடன் அங்கிருந்து வருகுதை எங்கு எங்கு வருவாரா ஏற்றதொரு கொம்பமாடன் வேண்டிய வரங்கள் வாங்கி வேண்டிய வரங்கள் வாங்கி விருப்பமோடு வாரார. சுவாமி எங்கு எங்கு வருகுதையா ஏற்ற கொம்பமாட சுவா கொம்பமாட மாடத்தியும் மகிமையோடு வருகுதை. நாம போற இடம் போகணுமே, போற இடம் புகழ் நிலைய வாங்கணுமே.
ஐயனே என்பதாக சொல்லியல்லோ ஏற்ற கும்பமாட சுவாமி தலையில் ஒரு குல்லாவா தாமர கமணி அழகு உச்சியில குல்லாவா ஒரு கையில வல்லையமும் ஆனப்பந்தம் ஒரு கையில அழுக்கு தடி மறுகையில காளப்பந்தம் ஒரு கையில் கையருவா மறுகையில் வீச்சருவா ஒரு கையில் வெட்டருவா மறுகையில் ஏ பேரு பெற்ற கொம்பமா உனக்கு வெள்ளி பிடியருவா வெள்ளி பிடியருவா விளையாட வீச்சருவா. உனக்கு அங்கிகளங்குல்லாவா அறையில் ஒரு சல்லடமா ஏற்ற கும்பமாடனுக்கு அங்கிகளும் கொல்லாவும் அறையில் ஒரு சல்லடமும் ஏழு மணி வல்லையமும் ஏற்ற கும்பமாடனுக்கு இடையில் ஒரு சல்லடமும் சல்லடமும் கொல்லாவும் ஒரு தாமர கமணி அழகும் உச்சியில கொல்லாவும் ஒரு கையில வல்லையம் மாற்றி வைத்த கால்களுக்கு மாதாளம்பு சல்லடம் தூக்கி வைத்த கால்களுக்கு துத்தியப்பு சல்லடம் ஏற்ற கொம்ப மாடனுக்கு ஆன பந்தம் காள பந்தம் காள பந்தம் உனக்கு ஐம்பத்தோரு பந்தங்களா பந்தங்களா.
காண பந்தா காண பந்தா காண பந்தா அம்பத்தோடு பந்தங்களா பந்தங்களா
இப்படி வாக்கு வர வாங்கி கொண்டு
வாங்கிக் கொண்டு
வாராரே கொம்பம் மாடன்
கும்பமாடே
ஆயிரத்தெட்டு மாட நீளும்
மாடனேனோ
நீ அதிகாரி நீ அல்லவோ ஏ ஐயனார கொம்பம் மாடா. அப்படி வேறுபட்ட கொம்பையாவும் அது எங்கு எங்கு வருவதானால் அந்த உளக்குடி மலை கடந்து ஒய்யார பொட்டல் வழி அந்த சித்தாறு பெருகி வரும் சிவல பேருதலம் அதில அந்த சித்தாத்தில் தீர்த்தமாடி சித்தாத்தில் தீர்த்தமாடி தானே எங்கு வருகுதுவார் கொம்பமாடன் தானே எங்கு வருகுதையா.
வருகுதையா வருகுதையா.
அந்த சித்தாத்தில் தீர்த்தமாடி சீவல பெரியல்கை விட்டு நல்ல கலியா உற்பாத கூடி ஏ ஏற்ற கொம்பமாட சுவாமி அப்பனே புது மனையா ஊர் கடந்து அந்த பொது மனை எல்க விட்டு எங்க ஏற்ற நல்ல கொம்பு மாடம் மற்றும் உள்ள தேவதைகள் அந்த பர்கிட்மா நகரம் விட்டு அது பவிசுடனே வருகுதையா. அந்த நடுவ குறிச்சி எல்க விட்டு ஏ ஆதாளி போட்டு கொண்டு அங்கு ஆதரி அங்கு வருகுதையா. சுவாமி வெள்ள நல்ல குதிரை மீது, ஏய் வெள்ள நல்ல குதிரை மீது எங்க கொம்பையாவும் வாரா. ஐயா வெள்ள நல்ல குதிரை மீது அவர் வீச்சருவா கைவிடித்து எங்க ஏற்றதொரு கொம்பமாடம் அப்படி ஜவ்வாரி வாரபோது சுவாமிக்கு கண்கள் ரெண்டு அனல் பறக்கு, ஆ கொம்பு ரெண்டு விளக்கரிய ஆதாளி சத்தம் கொண்டு அதறி கொண்டு வாரா. அதிலிருந்து பயணமாயி ஆக மேலப்பாட்டம் ஊர் கடந்து ஆயிரங்கால் ஐயனை தஞ்சர்வை செய்து எங்க ஏற்றதொரு கொம்பு மாடம் அப்படி அதிலிருந்து பயணமாகி அப்பம் பாருலகம் பெயர் விளங்கும் அந்த பாளையங்கோட்டை பாதகுடி ஏ ஏற்ற கொம்ப மாட சுவாமி
மாடசாமி
பாளையங்கோட்டை எல்க விட்டு அந்த திருநெல்வேலி சீமையில நெல்லையப்பர் வாசலில
வாசலில
எங்க ஏற்ற கொம்ப மாட சுவாமி அந்த நெல்லையப்பர் காந்திமதி அடிதொழுது சர்வ செய்து அங்கு அங்கு ஒரு வரங்கள் பெற்று சுவாமி அதிலிருந்து பயணமாகி அப்பன் திருநெல்வேலி ஊர்கடந்து பொன்னாக்குடி எல்க விட்டு நல்ல பங்க எங்கு வருகுதானால் சுவாமி மூன்றடப்பு பாதகூடி பானாங்குள எல்க விட்டு அது பவிசுடனே வருகுதையா.
மாடசா
சுவாமி நாடு எங்கும் கியாதி பெற்ற அந்த நான்கு நேரி தலம் அதில
யாரே தலமதில
சுவாமி வான மாமலை பெருமாளையும் வளநாச்சியாரம்பிகைய
பெருமாளை அம்பிகைய
ஐயா அழகு பிள்ளை எங்க கொம்ப மாடம் கொடி மரத்தில் நின்னே சேர்வை செய்து சுவாமி சேர்வை செய்து அங்கு ஒரு வரங்கள் வாங்கி
மாட சேவை செய்து சேவை செய்து சேவை செய்து
அப்போ அங்கு ஒரு வரங்கள் வாங்கி ஐயனான கொம்பமாடன் கொம்பமாட சுவாமி ஐயா எங்கு எங்கு வாரா அழுக்கி வைத்த கால்களுக்கு ஒரு ஆவாரம் சல்லடம், எடுத்து வைத்த கால்களுக்கு இருவாய்ச்சி சல்லடம்மா, தூக்கி வைத்த கால்களுக்கு துத்தி எப்போ சல்லடம்மா, ஏற்ற கும்பமாடனுக்கு ஆடி வரும் கால்களுக்கு ஒரு அவரம்பு சல்லடம், எடுத்து வைத்த கால்களுக்கு இருவாய்ச்சி சல்லடம், சல்லடமும் கொல்லாவும் ஒரு தாமரக்கா மணி அழகா
சல்லடமோ கொல்லாவா கொல்லாவா தாமரகா மணி அழகா மணி அழகா
நல்ல அதில் பயணமாகி எங்க ஐயாவானே கும்பம் மாடம்
கொம்புமாடன்
நாம போற இடம் போகணுமே,
போகணுமே
அங்கு புகழ் நிலையா வாங்கணுமே
வாங்கணுமே
என்று சால வழி ஜன்னல் கரை
காரை
அந்த சென்னல் வழி பரும்பு விட்டு
வரும்போ வீட்டு
தானே இங்கு வருவாரானால்
வருவாரும்
ஐயனே ஊரு பலது அழ விட்டு
வீட்டு
எங்க கொம்பமடவாரையா
வாராரையோ
அந்த இடமலப்பால கூடி
வாதையூடி
இந்த வையகத்தில் பேர் விளங்கும் வேப்பங்குள நகரதியில அயனை யாதவர்கள் ஒம்முஷத்தில் வந்து ஆள அடிமை பிடிக்குதையா,
வெடிகுதையா
ஒரு அடிம கோமரங்கள் வாங்குதையா.
வாங்குதையா
அப்படி முள்ளோ நல்ல முறியாமல்
ஒரியா
ஏதாயம் முறித்த பூவும் வாடாமல்
வாடாமல்
அப்பேற்பட்ட முன்னால் ஒரு காலத்திலே நம்முடைய மூதாக்களாண்ட காலம் நடுகாண்டு தியாகி நந்தகோன் வம்சத்திலே அவதாரம் செய்த யாதவார் குலப்பெருமக்கள் அமர்ந்திருக்கிற நமது வேப்பங்குள நன்னகரத்தில் முதன் முதல்ல வந்து உட்கார்ந்த தெய்வமே கொம்பமாட சாமி தான்.
ஆமா ஆமாய் ஆமையாய் ஆ நகரத்தில் ஆ கொம்பமானதான் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
கொம்பமாட வேப்பங்குளத்துக்கு வரப்போய் தான் இந்த ஆத்தா அருகால உச்சி மாகாளியும் மாரியம்மாளும் இந்த அம்மாளுக்கு இங்க நிலையம்.
ஆ ஆமா, அங்க வந்து நிலைய வாங்கியிருக்கிறார்.
கொம்பமாட சுவாமியின் துணை கொண்டுதான் அம்மாளுக்கு இந்த வேப்பங்குளத்துல நிலையம் கொடுத்தாங்க. ஏமுன்னா கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்கப்படாதண்ணா.
என்ன ஆமா, கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது.
அதனால் அதாவது ஊருக்குன்னு ஒரு அம்மன் கோயில் இருக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா வேணும்.
அதனால் அப்படி இந்த ஐயனாகி கொம்பமாட சுவாமி மற்றும் உள்ள பரிவார மூர்த்திகளெல்லாம் அரும்பெரும் கொலுவாக வேப்பங்குள நன்னகரத்திலே வாழுகண்டிது கொண்டிருக்கும் பொழுது பல நாள் பல வருடம், வெகு நாள் வெகு வருடம், சில நாள் சில வருடம் சீரும் சிறப்புமாக நடந்து வரக்கூடிய போது அங்கு என்ன நடந்ததாயில்
ஆ சாமி, ஆமா ஆமையா, ஆ இருக்கும் பொழுது ஆமா வருடம். ஆமா ஆமையா, என்னன்னு
சுவாமி நாட்டிலேயே நல்ல நாடு, நாவலர் புகழும் நாடு,
நாடு
ஐயர கோடமள ஒளியும் நாடு,
ஒளியோ நாடு
ஒளிந்த ஏதண்டல் வீழும் நாடு,
நாடு
அங்கு மாதம் மூன்று மழை ஒளியும்,
மழை பொழியும்
வருடம் முப்போகம் கதிர் விளையும்,
கதிர்
சென்னல் கர்ணல் நெல் விளையும், அதில் சிறுகதலி பழுக்கும் நாடு.
நாடு.
வறுக்கையோடு பிளாமரங்கள் வகை வகையாக காய்க்கும் நாடு. ஐயனே கூல நல்ல புலாமரங்கள் கொத்து கோல குலைய காய்க்கும் நாடு. சிங்கேமோ யானை ஏதும் சிநேகம் கொண்டு வாழ்ந்த நாடு. இந்த வையகத்தில் பெயர் விளங்கும் சுவாமி, பெயர் விளங்கும் நமது வேப்பங்குளம் ஊராரில.
பெயர் வேள பெயர் வேள வேப்பங்கூடா ஊரறிய
அப்பேற்பட்ட நாடு நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
நாடு நாடு
கோடமழை பொழிந்து குளிர்ந்த தென்றல் வீசும், மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் முப்போகம் கதிர் விளையும், சென்னல் கர்ணல் நெல் விளையும், சிறுகதலை பழுக்கும் நாடு.
ஆமன்ன ஆ கதிர்வளையும் நாடு நாடு
இந்த வையக உலகமெல்லாம் பேரும் புகழும் கீர்த்தியும் பெற்று புண்ணிய திருத்தலமாக வந்திருக்கிற நமது வேப்பங்குள நன்னகரத்திலே நடுக்காட்டு தியாகி நந்தகோபன் வம்முஷத்திலே அவதாரம் செய்த யாதவார் குலத்திலே பிறந்த சிறிமான் அவரோ யாரு என்று பார்ப்போமானால் வேப்பங்குள ஊரதியில யாதவாழ் வம்முஷ இன்பமோடு பிறந்தவர் தான் பிச்சை கோனார் என்பவர்.
கீர்த்தி பெற்று ஆமையா ஆ நன்னகரத்தில் ஆமையா ஆசீமாள்
அவருடைய மனையாட்டி தெய்வானை அம்மாளும் மன்னவனும் தேவியும் மாலையிட்டு மணமுடித்து மனையாளத்தில் வாழ்ந்துவார். கொண்டவரும் தேவியும் கூடி எங்கு வாழ்ந்துவார். மன்னன் சொல்ல மங்க கேட்டு, மங்கை சொல்ல மன்னன் கேட்டு, அப்பேற்பட்ட நாளையில் பிச்சை கோனார் என்பவரும் தெய்வானை பெண்கொடியும் கணவன் சொல்ல மனைவி கேட்டு, மனைவி சொல்ல கணவன் கேட்டு, நீதி அது தவறாமல் தவறாமல்
தவறாமல்
அவர்கள் சிறப்போடு வாழ்ந்து வாரார்.
நீதியது தவறாமல் தவறாமல் சிறப்புடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
ஐயா வாழ்ந்து வரும் நாளையில
நாளையில
இந்த வேப்பங்குளம் ஊரதில
ஊரதியில
ஐயா பிச்சை கோனார் என்பவர்க்கும்
என்பவர்
தெய்வான அம்மையர்க்கும்
அம்மையருக்கும்
அந்த கொம்பம் அடங்கிருவையால
இருமையாலை
பத்தெடுக்கும் மாளிகையா
மாளிகையா
பக்கம் ஒரு ஜாவடியா
வேண்டியோ
எட்டெடுக்கும் மாளிகையா
மாளிகையா
எதிர ரெண்டு ஜாவடியா
வேண்டியா
பிச்சை கோனார் என்பவர்க்கும்
என்பவருக்கு
அந்த தெய்வான பெண்கோடிக்கும்
பெண்கோடிக்கும்
ஆடு இருக்கு மாடு இருக்கு அடுக்கு மெத்தை வீடு இருக்கு ஐயா கூடுகளாம் குட்டி ஏழாம் அத கோபுர வாசல் தன்னாதில இப்படி பாலோடு பவிசோடு
பவிசோடு
ஐயா பவிசோடு
பவசோடு
அவர்கள் வாழ்ந்து வரும் நாளையில.
வாழ்ந்து வரும் நாளையிலே.
அதனால பெயர் பட்ட நமது வேப்பங்குள நகரத்தில் பிச்சை கோனார் அவருடைய மனைவி தெய்வானை அம்மாளும் மன்னவரும் தேவியுமாக மகிழ்ந்தரசு நடத்தினார்கள்.
நகரத்தில் ஆமையா நடத்தி வந்தார்கள்.
கொண்டவரும் தேவியுமாக குபலயத்தில் கூடி மன்னன் சொல்ல மங்கை கேட்டு மங்கை சொல்ல மன்னன் கேட்டு நீதி நெறிமுறைகள் தவறாமல் ஆண்டு வரக்கூடிய நாளையில்
கூடினார்கள். ஆமையா தவறிடாமல் ஆமோக
இந்த பிச்சை கோனாருக்கும் தெய்வானை பெண்குடியாளுக்கும் வேப்பங்குள நகரத்தில் ஐயனாகிய கொம்பமாட சுவாமி கிருபகடாட்சத்தினால் சொத்திருக்கு சுகமிருக்கு பொன்னிருக்கு பொருளிருக்கு மாட மாளிகை கூட கோபுரங்கள் ஆடுருக்கு மாடுருக்கு அடுக்கு மெத்த வீடு கூடுகளும் குட்டிகளோடு வாழும் செய்து வரக்கூடிய நாளையில்
ஆ பெண் குடியாளுக்கும் அம்மா ஆசித்தினாய். ஆமையா ஆ கோபுரங்கள் வீடு உண்டு. ஆமண்ண ஆமோக
அந்த பிச்சை கோனாருக்கும் தெய்வானை அம்மாளுக்கும் சுவாமி ஐயனோட அருளால
அம்மாளுக்கும் ஏ அருளாருளால
அருளாலே
அருளால
ஏ அருளாருளால
அருளாலே
ஆண் குழந்தை நான்கு பேர்கள்
அயனோட அருளாலே
அருளா
அருளாருளால
ஆண் குழந்தை நான்கு பேர்கள்.
ஆண் குழந்தை நான்கு பேர்கள்
நான்கு
நான்கு
அவர்கள் அரசாண்ட நாளையில
பேர்கள்
நாளே
நாளையில
அப்பேர்பட்ட நமது பிச்சை கோனாருக்கும் தெய்வானையம்மாளுக்கும் பகவானுடைய கிருபையினால அடுக்கடுக்காக ஆண் குழந்தை நான்கு பேர்கள்.
அம்மாளுக்கும் அவையா நாலு பேர்கள்.
யார் என்று பார்த்தால் சுடலை முத்து கோனார், சங்கரமூர்த்தி கோனார், கொம்பையா கோனார், சுப்பையா கோனார் இவர்கள் அண்ணன் தம்பி நான்கு பேர்கள்.
யார் யாருங்க? அம்மா சரி அமையா.